ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி 9865098370. நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற 2026ஆம் ஆண்டு இந்த 12 ராசியும் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு 4 பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, 1.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, 1 வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் 2025 சம்பவிச்சது. அப்போ 2026லையும் இது தொடரும். அப்போது இந்த 2026ஆம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த 2026 ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு 2.5 நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இது தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த 27 நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் அன்றைய தினம் 1/1/2026 அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த 2026 எப்படி இருக்க போகிறது இந்த 27 நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்கள். நாம் பார்க்குறது அப்படிங்கிறது 2026ஆம் ஆண்டிற்கான ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நேயர்களுக்கு என்னென்ன நன்மைகள் தீமைகள் நடைபெறப் போகுது இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா மிகச்சிறப்பு ராசிநாதன் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் மிகச்சிறப்பானது யோகம். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடையின்றி நிறைவேறும். உத்தியோக உயர்வு ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும். கடந்த நாட்களாக கடந்த 2025 பார்த்தீங்கன்னா பலவிதமான கஷ்டங்கள் ஆளாகி இருப்பீங்க. பாவம், அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள், தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், கடன் தொல்லைகள் இப்படிலாம் இருந்தது. அதிலெல்லாம் இருந்து கொஞ்சம் விடிவு காலம் அப்படிங்கிறது ஏற்படுது நமக்கு. 2026 பொன்னான காலம்னே சொல்லலாம். பொன் வாங்கலாம், பொருள் வாங்கலாம், ஆடை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். குறிப்பாக பார்த்தோம்னா மர சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், விருட்ச ரீதியான தொழில்னு சொல்லுவாள். மரம் ரீதியாக மரம் இழைப்பவர்கள், மரத்தால் ஒரு பொருள் தயாரிப்பு, சேர், டேபிள், கட்டில், இந்த மாதிரி எல்லாம் மர அலமாரிகள் எத்தனையோ. இப்போல்லாம் போகிறீங்கன்னா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பூரா மரத்தில் தான் பண்ணுறோம். இந்த மாதிரி மரம் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, மிகச்சிறப்பு. அதே மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை, வியாபாரிகளுக்கும் நன்மை. என்ன பொருளாக இருந்தாலும், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் வியாபாரம் பண்ணாலும் சரி, கடைசி லெவலில் மளிகை கடை வச்சுருந்தாலும், தள்ளுவண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணாலும், எந்த பொருள் வியாபாரம் பண்ணாலும் ஆயில்ய நட்சத்திர நேயர்களுக்கு மிகச்சிறப்பு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கலைத்துறைன்னு சொல்லக்கூடிய சினிமா, நாடகங்கள், சித்திரங்கள், ஓவியர்கள், வர்ணம் தீட்டுபவர்கள், பெயிண்ட் அடிக்கிறவங்க, இயல் இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகைத்துறை, ப்ரெஸ், மீடியா, இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், நாட்டியங்கள், டான்ஸ், இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். சினிமா துறையிலிருந்து ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் 2026 உங்களை கையில் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி அமைப்பு ஏற்படும். அபரிமிதமான யோகங்கள் உண்டாகுது.
எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். சொந்த ஜாதகமும் நமக்கு கை கூடுதுன்னா, அனுகூலமாக இருக்குதுன்னா இன்னுமே 100க்கு 100% நன்மை. இப்போ சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கணும். அப்போது இருந்து வந்த நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். சட்ட ரீதியான தொழில் பண்ணக்கூடியவர்கள் யார் பண்ணுவா? காவல்துறையினர் பண்ணலாம். போக்குவரத்து காவல்துறையினர், கிரைம் டிபார்ட்மெண்ட், சட்டம் ஒழுங்கு, இது மாதிரி நிறையா இருக்குது. CBCID, CID, special branch, Q branch நிறைய சொல்கிறாங்க, நமக்கெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து துறையிலையும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தால் மிகச்சிறப்பானதொரு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சம்பள உயர்வும் உண்டாகும். எண்ணியது ஈடேறும். அதே மாதிரி வழக்கறிஞர்கள், வழக்குரைஞர்கள், அட்வொகேட்ஸ், லாயர்கள் இவர்களுக்கெல்லாம் சிறப்பு. நீதி அரசர்கள் அவங்களுக்கு பெரிய பெரிய போஸ்ட் கிடைக்கும். மாவட்ட நீதிபதிகள், உயர்மன்ற நீதிபதிகளாக, உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பொறுப்புகள் கிடைக்கும். நீதியை நிலைநாட்டக்கூடிய அமைப்பு மிகச்சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்க பணியாளர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும், பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு காரியங்கள் நடைபெறணும்னா அதுவும் நடக்கும். தகப்பனாருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். சில பேர் சொந்த ஜாதகம் சிறப்பாக இருந்தால் பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். கால்நடை பராமரிப்பு துறை சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக தான் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக 2026 சிறப்பு இருந்தாலும் ஒருமுறை சொந்த ஜாதகத்தையும் பார்த்து 2026 நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்கு 2026 90% நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள். இந்த ஆண்டு தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம், அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கி இந்த ஆண்டை இனிமையான ஆண்டாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.